பாபநாசம் அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் உள்ள அனைத்து அலுவலர்களையும் இடமாற்றம் செய்ய மோசடிகளை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசம் அரசு வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருவதாக ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை விவசாயிகள் கூறி வருகின்றனர். ஒழுங்குமுறை கமிட்டி அதிகாரிகள் வியாபாரிகளுடன் கைகோர்த்து கொண்டு குறைந்த விலை நிர்ணயம் செய்வது, வெளியூர் வியாபாரிகளை கொள்முதல் செய்ய கமிட்டியில் அனுமதி மறுப்பது, ஒரு சில குறிப்பிட்ட கமிஷன் ஏஜென்ட்டுகளை மட்டும் மறைமுக ஏலத்தில் கலந்து கொள்ள அனுமதிப்பது, எடை பில் தருவதில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகளை விவசாயிகள் முன்வைத்த போதும் கண்காணிப்பாளர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அரசு இந்த ஆண்டாவது பாபநாசம் கமிட்டிக்கு ஒரு நேர்மையான அதிகாரியை அரசு நியமிக்க வேண்டும் என விவசாயிகள் எதிர்பார்ப்பில் உள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
பணம் ஏறுறது வந்து பதினஞ்சு நாளைக்கு இல்லை இருபது நாளைக்கு மேற்பட்டு தான் ஏறுது. உடனே ஏற மாட்டேங்குது. ஒரு முன்னெல்லாம் மூணு நாள்லேயே ஏறும். இப்போ வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகுது. பணம் பட்டுவாடா ஆக மாட்டேங்குது. சரியான முறையில் பணம் பட்டுவாடா ஆக மாட்டேங்குது. தாட்டுக்கு வந்து கட்டாயமாக இருபது ரூபா வாங்குறாங்க. அது வந்து முற்றிலும் தவிர்க்கப்படும். அது வந்து தவிர்க்கப்படணும். இதை வந்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இருபது வருஷமாக நான் அந்த ஒழுங்குமுறை கொடுத்து ப பஞ்சு கொண்டு வந்திருக்கேன். ப பஞ்சு போட்டதுக்கு மூணாவது நாள் உடனே பணத்தை கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பணமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் போட்ட அத்தாட்சிக்கு ஒரு பில்லும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பதினஞ்சு நாளைக்கு மேலே பணம் ஆகுது. நாங்கள் பதினஞ்சு நாள் வரலையும் கூலி ஆள் எங்கள்கிட்ட வந்து பஞ்சு எடுத்தவங்க அமைதியாக இருப்பாங்களாங்க. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே தாட்டுக்கு பத்து ரூபா தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு சின்ன சாக்காக இருந்தாலும் அந்த சாக்கு இருபது ரூபா வாங்குறாங்க. அதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.